அக்பர்பூர் நகரத்தின் பெயர் மாற்றமா? உத்தரப்பிரதேசத்தில் புதிய சர்ச்சை. அதாவது பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உத்தரப்பிரதேசத்தில் சில பகுதிகளோட பேரை மாற்றம் செஞ்சிருவாங்க அப்படின்னு யோகி ஆதித்யநாத் வந்து சூசகமாக தெரிவிச்சிருக்காரு. அதாவது அக்பர்பூர் மட்டுமல்லாமல் அலிகார், அசம்கார், ஷாஜகான்பூர், காசியாபாத், ஃபிரோசாபாத், ஃபரூகாபாத் மற்றும் மௌரதாபாத் போன்ற பகுதிகளோட பெயரை மாற்றம் பண்ணிடுவோம் அப்படின்னு அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வந்து சூசகமாக, அதாவது மறைமுகமாக சொல்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயங்கள் அங்கே நிலவிட்டு வருது. யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்தில் முதல் முறையாக பதவியேற்ற போது அலகாபாத் என்ற ஒரு சிட்டியோட நேமை பிரயாக்ராஜ்னு மாற்றினார். அதனைத் தொடர்ந்து இந்த பெயர் பட்டியல்களை அவர் வெளியிட்டது உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. அதாவது நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சில பெயர் பட்டியல்களில் இருக்கும் ஊர்களின் பெயர்கள் மாற்றம் செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு, உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for watching and keep watching.